தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை பெரம்பூர் எஸ்ஆர்பி கோவில் தெருவில் அமைந்துள்ள நால்வர் திருமண மண்டபத்தில் மாபெரும் இலவச திருமண மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது இதில் முதலியார்கள் வேளாளர்கள் பிள்ளைமார்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மங்கள சந்திப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது சென்னையில் சிறப்பாக நடைபெற்று வரும் அனைத்து முதலியார்கள் வேளாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் அதில் தலைவர் டபிள்யூ பி பழனி முதலியார் அவர்களும் அவை தலைவர் கஜேந்திரபாபு முதலியார் அவர்களும் துணை தலைவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சங்கர் முதலியார் பொதுச் செயலாளர் நங்கை மணி முதலியார் பொருளாளர் பாபு முதலியார் தலைவர் அன்புமணி முதலியார் மகளிர் அணிதலைவி திருமதி தேவகி வேணுகோபால் பூங்கொடி டபிள்யூ டி வேணுகோபால் முதலியார் இவர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மங்கள சந்திப்பு நிகழ்வினை தொடர் வைத்தனர் மற்றும் இந்நிகழ்வில் அனைத்திந்திய முதலியார் நன்னல சங்கத்தின் தலைவர் தயாளன் நிர்வாக தலைவர் வேணுகோபால் வழக்கறிஞர் விநாயகமூர்த்தி சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் துணை தலைவர்கள் கருணாநிதி தனபாலன் கிருஷ்ணா பாலாஜி பொதுச் செயலாளர் ஹரிதாஸ் பொருளாளர் கோவிந்தசாமி கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி துணை பொதுச் செயலாளர்கள் பாஸ்கர் சம்பத்குமார் ரவி சோமசுந்தரம் விழுப்புரத்தின் தலைவர் ஆதி மூலம் பழனி இவர்கள் அனைவரும் மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பும் செய்யப்பட்டது மற்றும் இந்நிகழ்வினை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் பொதுச்செயலாளர் சிபி ஹரிதாஸ் முதலியார் அவர்கள் நன்றி மட்டும் பாராட்டு தெரிவித்துக் கொண்டார் அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா அனைவரும் தாயர்வே பேசுறோம் அத்தனை பேருக்கும் அந்த வாசிக்கப்படும் ஆண்கள் பற்றி வாசிக்கப்படும் பெண்கள் பற்றி வாசிக்கப்படும் எல்லாம் நோட் பண்ணிக்கொடுங்க ரெண்டு மணி வரைக்கும் இந்த விட நடக்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உணவுகள் அப்படின்னு பண்ணிக்கணும் அதையும் நீங்க வந்து வந்து யார் வந்து பார்த்து

உண்மையாக இருக்கணும் உதவிகளை செய்யணும் எல்லாருமே உரையாடல்கள் நல்ல பணம் கிடைக்க வேண்டாம் மனம் இருக்க வேண்டும் என்று உதவிகளை செய்ய பெரிய உரைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை

ஒா ஒா இதெல்லாம் இல்லாம எதையுமே நம்மளால சாதிக்க முடியாது நமது சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இது ஒரு இலவச கருத்து பரிமாற்றம் என்ன இந்த ஜாதக பரிவர்த்தனை எல்லாத்தையும் ஒற்றுமை செய்யணும்னா அனைவருக்கும் ஒற்றுமை முக்கியம்